டூ ஜி ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடின்னா அதுக்கு ஒரு தடவை மாறுனுச்சு. ஆனால் அது ஒன்றும் இல்லைன்னு சொல்றதுக்கு ஏழு வருஷம் கேஸ் நடத்திட்டு நானே நடத்தி நானே பேசி வெளியே வரதுக்கு ஏழு வருஷம் ஆயிடுச்சு. அப்ப ஜனநாயகத்தில் நாம் செய்கிற சாதனைகளோ தலைவருடைய ஆளுமையோ மட்டும் நிற்காது. நம்முடைய எதிரிகள் வெவ்வேறு வடிவங்கள் வருவாங்க. எனவேதான் இந்த தேர்தலில் மிக கவனமாக நாம் பணியாற்ற வேண்டும் என்பது மட்டுமல்ல, இப்ப அமித்ஷா வந்தார் மதுரைக்கு, என்ன சொன்னாரு? டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து தமிழ்நாடு தாங்கிறார். முட்டாள் முட்டாள்.
யார் இந்த தீய சக்தி? ஆ ராசாவா? அநாகரிக பேர்வழி. மத்திய உள்துறை அமைச்சர் நீ என்ன வேணா பேசுவியா? அவ்வளவு கொழுப்பு இருக்கா? திமிரா? கொள்ளை அடிச்சதுக்கு உள்ள போவ. ஏன்னா பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி டூ ஜில நீங்க போட்டது எவிடன்சஸ் ஃபால்ஸ். அது என்ன ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னா இனிமேல் we cannot adduce new evidences. அந்த ஸ்டேஜுக்கு கேஸ் வந்த பிறகுதான் பிஜேபி ஆட்சிக்கு வந்தது. அதுல இவர் என்ன சொல்றாரு? அந்த சிபிஐக்கு நான் தண்ணி காட்டினேன். ஆடா, அநாகரிகத்தின் உச்சக்கட்டமே, அநாகரிகத்தின் உச்சக்கட்டம். உங்க அத்தனை பேருக்கும் ஜெயில போட்டு தண்ணி காட்டாம இருக்காது பிஜேபி. திராவிட முன்னேற்ற கழகம் தயவு செஞ்சு சொல்றேன், ரொம்ப ஆடாதீங்க. திருட்டு கும்பல் நீங்க. உங்க திருட்டு அத்தனைக்கும் இன்னும் ஒரு ஒரு மினிஸ்டரும் அறுபத்தஞ்சாயிரம் கோடி எழுபதாயிரம் கோடியா எவ்வளவு கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க. அதனால சொல்றேன்னா அதிகமா பேச வேண்டாம். ஸ்டாலின் சொல்றேன்னா தயவு பண்ணி உங்க கட்சியில இருக்கிறவங்களை நீங்க கட்டுப்படுத்தி வைங்க.